வணக்கம். தமிழர்கள் இந்த உலகின் பூர்வகுடி மக்கள். இந்த உலகில் இருக்கும் அத்துணை நிலத்திலும் தமிழர்கள் பரவி வாழ்ந்ததற்கான வரலாற்றுச் சான்றுகள் இன்றளவுக்கும் கிடைத்து கொண்டே இருக்கின்றது. ஒரிசா பாலு அவர்களின் ஆய்வை பார்க்கும்போது உலகில் தமிழர்கள் வணிகம் செய்யாத வாழாத இடமே இல்லை என்ற அளவுக்கு தமிழர்களின் தொன்மம் உலகெங்கும் பரவி கிடக்கிறது. தமிழர்களின் ஊர் பெயர்கள், தமிழர்களின் தொல்லியல் சான்றுகள், தமிழர்களின் கற்கருவிகள், தமிழர்களின் இரும்பு கருவிகள், தமிழர்களின் மட்பாண்டங்கள் உள்ளிட்ட அனைத்து பொருட்களும் இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். எல்லாமே தமிழர்கள்தான் இந்த உலகின் பூர்வகுடிகள், அவர்கள்தான் அனைத்திற்கும் அடிப்படை என்ற அளவுக்கு உலகெங்கும் தமிழர்களின் பழமை, பண்டைய நாகரிகம், வரலாறு விரவி கிடக்கின்றது. ஆனால் தமிழர்களுக்கு சொந்தமாக வாழ ஓர் நாடு இருக்கிறதென்றால் இல்லை என்பதே பொருள். மாநிலம் இருக்கிறது, ஆனால் நாடு இருக்கிறதா என்ற கேள்விக்கு என்ன பதில் வைத்திருக்கிறோம்? உலகத்தின் பூர்வகுடி மக்களாக வாழ்ந்த நம் தமிழர்கள் இன்று ஒற்றை நிலம் கூட நமக்கு நாடாக, சொந்த நாடாக இல்லாமல் இருப்பது மிகவும் வேதனைக்குரிய ஒன்று. உலகெங்கும் தமிழர்கள் பல்வேறு நாடுகளில் இன்றும் வேலைவாய்ப்பில், உயர் பதவிகளில், அனைத்து இடங்களிலும் இருக்கிறார்கள். ஆனாலும் எங்களுக்கென்று ஒரு நாடு இருக்கிறதென்றா இல்லை என்பதே பதில். அதற்காக தமிழீழத்திலே போராடிய தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு இரண்டாயிரத்தி ஒன்பதில் இனப்படுகொலை சிங்கள அரசாங்கத்தின் மூலம் சர்வதேச நாடுகளின் உதவியோடு இனப்படுகொலையை செய்து முடித்தார்கள். இன்றும் சிங்கள தேசத்தில் எங்கள் மக்கள் துயரத்தோடு வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அங்கே போர் நடந்ததால், போர் சிங்கள பயங்கரவாதம் எங்கள் மீது திணித்ததால் நாங்கள் அந்த நாட்டை விற்று அகதியாக உலக நாடுகளெங்கும் பரவி வாழ்கிறோம். ஆனால் எங்களுக்கென்று தனித்தமிழ் ஈழமோ தனித்தமிழ் நாடோ இன்றளவும் வாய்க்கப்பெறவில்லை.
காரணம் என்னவென்றால், சர்வதேச சமூகம் தமிழர்கள் தனியாக தனிநாடாக பிரிந்து செல்வதை ஏன் அங்கீகரிக்கவில்லை என்ற கேள்வி இன்றும் அனைத்து தமிழர்களின் மனதிலும் எழக்கூடும். தமிழர்களின் தொன்மமான அனைத்தும் வேளாண்மையில் தொடங்கி மருத்துவம் வரை, தமிழர்களின் மருத்துவ முறை வரை அனைத்தும் தமிழர்கள் கற்று தேர்ந்து உலகிற்கு அதை கற்றுக் கொடுக்கும் இடத்தில் இருந்தோம், இப்பொழுதும் இருக்கின்றோம். ஆனால் தமிழர்களின் மருத்துவம் வெளிப்பட்டுவிட்டால், தமிழர்களின் மருத்துவ முறை இங்கே சரிவர நடந்துவிட்டால், மீண்டும் சரிவர நடந்து கொண்டிருக்குமானால் இவர்களின் சர்வதேச மெடிக்கல் மாஃபியா அடிபடும் என்ற ஒற்றை காரணத்திற்காக தமிழர்களின் தமிழ் மருத்துவம் இன்றளவுக்கும் தமிழ்நாட்டில் புறக்கணிக்கப்பட்டு தான் கொண்டு வருகிறது. ஐம்பது சதவீதம் தமிழ் மருத்துவம் அரிதினும் அரிதாக ஆங்கில மருத்துவத்தை வைத்து கொள்ளுங்கள் என்று நாம் தொடர்ச்சியாக கோரிக்கை வைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த கோரிக்கைகள் கோரிக்கைகளாகவே போய்கொண்டிருக்கிறது. என்றுதான் இந்த நிலைமை மாறும் என்று தெரியவில்லை. உணவில் கை வைத்தார்கள். உணவில் கை வைத்த பிறகு உணவின் மூலமாய் வரும் நோயை வைத்து வியாபாரம் பார்த்தார்கள். நோயினால் மக்கள் அவதியுற்று தொடர்ச்சியாக ஆங்கில மருந்துகளை நோக்கி ஓடி ஓடி அலுத்து மக்கள் வேதனைகா வேதனைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கும் சூழல்தான் இந்த நிலத்தில் இப்பொழுதும் இருக்கிறது. இதற்கெல்லாம் தீர்வு என்னவென்று கேட்டீர்கள் என்றால், தமிழர்களுக்கு தமிழர்களுக்கு என்று தனிநாடு கிடைத்தாலே ஒழிய இதற்கெல்லாம் தீர்வு இல்லை. தமிழர்கள் அடிப்படையில் உணவை சரிவர இயற்கை முறையில் மீண்டும் உற்பத்தி செய்து உட்கொள்ளும் போதுதான் இந்த நிலை மாறும். தமிழர்கள் என்றால் தமிழர்கள் மட்டுமில்லை, உலகில் இருக்கும் அனைத்து மனிதர்களும் தமிழர்களின் வேளாண் முறையை, தமிழர்களின் பண்டைய முறைகளை, மருத்துவ முறைகளை தொடர்ச்சியாக செய்யும் பொழுது இந்த உலகம் மீண்டும் நல்ல முறையில் வாழ்வதற்கான சூழல் உள்ளது. நன்றி, வணக்கம்.